டென்னிஸ். இப்படி போனால் நம்ம Nellikuppam road, main road joint Guduvancheri. இந்த பக்கமான கூடுவாஞ்சேரி, இந்த பக்கமான நெல்லிக்குப்பம் ரோடு. நம்ம அங்கே போக வேண்டாம், நம்ம அப்படியே திரும்பிடலாம். ஏண்டா ஏண்டா உருமிட்டு போகிற? என்ன செய்யற பார்க்குற? நான் இல்லை, நான் அவன் இல்லை, நான் அவன் இல்லை. அப்பாடா, வந்தாச்சு. நேற்று வந்த இடத்துக்கு மறுபடியும் வந்தாச்சு. இந்த சந்து தான் நேற்று காமிச்ச சந்து. இதுதான் எங்கள் ராமேஸ்வரம் பாலம் மாதிரி. இந்த ஏரியாவை அந்த ஏரியாவை இணைக்கிறதுக்காக ஒரு 4 அடி அகலம். என்னாச்சு, ஏரியா க்ளீன் பண்ணுறீங்களா? கட்ட போகிறாங்களாமா? எப்படி கட்டுறா இருந்தால் ஜேசிபியில் வச்சு க்ளீன் பண்ணுவாங்க என்ன? அவரவர் இடத்தை அவரவர் பாதுகாத்துக்க வேண்டியதான். வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை பூமியில், ஆழக்கடலும் சோலையாகும். ஆசை இருந்தா மைனா, ஹாய் மைனா. இந்த மைனாலாம் பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சு. மைனா குருவி, அந்த மைனா குருவிலாம் சின்ன வயசில் நாங்கள் வளர்த்துருக்குறோம். வீட்டில் வச்சு வளர்த்து அது நாக்கில் வசம் பற்றி வச்சு பேசும். கிளியோட சூப்பராக பேசும் மைனா. இப்போ எங்கள் பறவையே வளர்க்கக்கூடாதுன்றாங்க. வீட்டில் பறவை கிளி வளர்க்கக்கூடாதுன்றாங்க. மைனா வளர்க்கலாமான்னு தெரியல. ஆமாம்மா, பேசிக்கிட்டே வந்தால் நடக்கிற பயணம் நடையும் தெரில, களைப்பு தெரில. மோட்டரை போட்டு ஃபுல் பண்ணுறாங்க. சாயங்காலமாக தண்ணியை விடுவாங்க. ஒரு ஆளுக்கு ஒரு கேன் 2 கேன் கணக்கு. ஃப்ரீ தான். நெல்லி மரம் ரோட்டில் இருக்குது.
போவோமா ஊர்வலம். நடப்போமா நடப்போமா. கூடுவாஞ்சேரியை சுற்றி காட்ட போகிறே, கூடவே எல்லாரும் நீங்கள் வாங்க. நந்திவரம் சுற்றி பார்க்க போகிறே, நீங்கள் எல்லாருமே வாங்க. பாறையப்பனே பிள்ளையார்ப்பனே. இந்த கார் செட்டில் கிடக்கணும், எனக்கு ரெடி பண்ணி போவாருங்களோ. ஆமாம்மா.